ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப நம்பின உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் பேசண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து நம்மளை விட்டு செல்லுவாங்க. இப்படிப்பட்ட உறவுகிட்ட நீங்கள் இப்படி நடந்தால் அவங்களே தன்னாலே திரும்பி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கைங்கிறது அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி அப்படிங்கும்போது சின்ன சின்ன சண்டைகள் தாங்க வரும். அதுக்காக பிரிஞ்சு செல்வது வந்து நியாயம் கிடையாது அப்படின்னே சொல்லுவேன். இன்றைக்கி உள்ள நிலமையில பார்த்தீங்கன்னா எத்தனையோ கணவன் மனைவி பிரிந்த நிலமையில இருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்காலத்தை யோசித்து பாருங்க. அவங்களுக்கு இனி குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை யோசித்து பாருங்க. உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் குழந்தைகளுக்காக பிரியாமல் சேர்ந்து வாழ்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே நான் சொல்லுவேன். அதே போல தான் திடீர்னு ஒரு சின்ன சண்டைக்கே பிரிகிற குடும்பங்கள் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் வரதான் செய்யுது. உடனே மனம் உடஞ்சி ஐயோ முடியாது அப்படின்னு சொல்லி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நமக்கு கிடைச்ச வாழ்க்கை நமக்கு தாங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போல்றது போய் வாழ்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்காக எதுக்கெடுத்தாலும் அனுசரிக்கணுமா மேம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ கேட்கலாம். அதாவது ஒரு அன்பை கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க மாறுவாங்க. ஆனால் மாறலை அப்படிங்கும்போது உடனே நீங்கள் பிரிஞ்சு போகுங்க போவாதீங்க, குழந்தைகளுக்காக வாழுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா தாய் தகப்பனை இழந்த நிலைமையில் இருக்கிற குழந்தைங்க, அந்த அன்புக்காக ஏங்குகிற குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் வாழ்க்கைக்காக உங்கள் குழந்தைங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. இது திருமணமானவர்களுக்கு நான் சொன்னது. அதே போல் லவ்வர்ஸுக்கு சொல்கிறேன். நல்லா பேசி பழகி ரொம்ப நாள் உங்கள் கூடவே லவ் பண்ணிவிட்டு திடீர்னு இனி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போகிறாங்கன்னா, ஒன்று உங்கள் இடத்த
நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதனால் அப்படி உங்களை வேண்டாம், இன்னும் ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா விட்டுருங்க அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் தான் வாழ்க்கையில் நிதானமும் துணிச்சலும் ரெண்டு துருவம் அப்படின்னே சொல்லுவேன். ஒன்றை செய்யறதுக்கு முன்னாடி நிதானமாக ஒன்றுக்கு பல முறை யோசிங்க, இது சரிதானா, நம்ம செய்கிறது கரெக்டா அப்படின்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கு கரெக்டு மாதிரி தெரிஞ்சுன்னா துணிச்சலாக முடிவெடுங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் பேசேண்டாம் இனி அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போகிறாங்கன்னா எதுக்காக போகிறாங்க, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிதானமாக ஒன்றுக்கு பல முறை நீங்கள் யோசிங்க. யோசித்து நீங்கள் துணிச்சலாக முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைய வாழ்க்கையில் நிறைய பேர் யோசிக்காமல் துணி முடி முடிவெடுத்துட்டு ஐயோ தவறான முடிவை எடுத்துட்டோமே, நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்தக்கூடிய சூழ்நிலையில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலங்க, அடுத்தவங்க கையில் இல்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். எதுனாலும் நீங்கள் தான் அதை முடிவெடுக்கணும். அடுத்தவங்க கிட்ட கேட்டு ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும்னு இல்லை. தனியாக உட்காந்துருந்து நீங்கள் வந்து சைலன்ஸாக நீங்கள் யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. ஒருத்தங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா இந்த உறவு உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு பல முறை யோசித்து பாருங்க. ஓகே, இவங்களால எந்த ஒரு இதுவும் இல்லை, நம்மளுக்கு அன்பை புரிஞ்சிக்கலை அப்படின்னு சொல்லி, அது லவ்வர்ஸ் தான், ஓகேவா? நான் புரிஞ்சிக்கலை, நம்மளை வந்து எந்த ஒரு ரெஸ்பெக்ட்டும் நமக்கு தரல, நம்ம உணர்வுக்கு மதிப்பு அளிக்கலை, முந்திருந்த அன்பு இவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, உங்களை விட இன்னொரு உறவு பெஸ்ட்டு இன்னொருத்தங்க கிட்ட எங்கே இல்லை பேசிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவுகிட்டேருந்து நீங்கள் பிரிஞ்சு வரலாம். ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடியே உங்களை விட இன்னொருத்தங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இன்னொரு உறவை நாடி போகிறவங்க உங்களுக்கு உண்மையாக இருக்க சான்ஸ் இல்லை. அதே போல் மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா உடனே பிரிஞ்சு போகணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா கல்யாண பந்தங்கிறது உங்களை நம்பி குழந்தைங்களும் இருப்பாங்க, ஒரு குடும்பமே இருக்கும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு முடிவை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா பாதிக்கப்படுது உங்களை மட் நீ உங்களால் மட்டும் இல்லைங்க, இன்னும் உங்களை நம்பி இருக்கிற குழந்தைங்களும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் பிரிஞ்சு போகிறது பிரியமில்லை. ஆனால் நீங்கள் ஒன்றுக்கு பல முறை யோசிங்க, உங்கள் குழந்தைங்களுக்காக சேர்ந்தே வாழுங்க அப்படின்னே சொல்லுவேன். சிலவங்க சொல்லுவாங்க, யார் யாரெல்லாம் நம்ம கூட இருப்பாங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாது, காலம்தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, யாரெல்லாம் நம்ம கூட இருப்பாங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க நடக்கிற நடத்தையும் அவங்க பேசுகிற வார்த்தைகளும் தான் முடிவு பண்ணுது. சிலவங்களை பாருங்க, ரொம்ப அன்பாக இருக்கவங்கக்கிட்ட அவங்க முகம் கொடுத்தே பேச மாட்டாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, ஏளனமாக பார்ப்பாங்க. இப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அன்பு வச்சுருக்கவங்கள ஓவராக நிராகரிக்கப்படும் போது அந்த மனசு காயப்படும். ஒரு குறிப்பிட்ட அளவு வரை பார்த்துக்கிட்டு அந்த அன்புக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கையில் இப்போ நிறைய இடத்துல நடக்கிறது இதுதான். அன்புக்காக கணவன் மனைவி கிட்டேயோ மனைவி கணவனுக்கோ எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த அன்பு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த மனம் வந்து காயப்படுது. இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், எத்தனையோ கணவன் மனைவிகள் அதாவது கல்யாணத்துக்கு பிறகு இன்னொரு உறவை நாடி செல்றதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து இந்த அன்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற அந்த மனப்பான்மை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த புரிதல் இல்லை. அப்படிங்கும்போது புது உறவு ஒன்று வந்து பாசமாக பேசின உடனே அதை நம்பி ஏமாறுற எத்தனையோ பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க, ஆண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இதில் இப்படி நம்பி ஏமாறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. ஒருவேளை அது பெண்ணாக இருந்தால், அதாவது கல்யாணத்துக்கு பிறகு இன்னொருத்தங்க ஒரு அன்பான ரெண்டு வார்த்தை பேசின உடனே அதை நம்பி அவங்க வாழ்க்கையை அவங்களுக்கே ஒப்பு கொடுக்கும்போது, ஒப்படைக்கும்போது முதல்ல அவங்க காணிக்கிறது என்ன அப்படின்னா, உண்மையான அன்பு போலவே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ரொம்பனா ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இதை அந்த பெண்கள் என்னென்னா அறியாமல் நம்ம ஹஸ்பண்டுக்கிட்டேருந்து கிடைக்காத அன்பு இவங்கக்கிட்டேருந்து கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு குழிங்கிறது தெரியாமல் போய் விழுந்துடுறாங்க. அதுக்கு பிறகு நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆகுது அப்படின்னா, தன கணவனை அலட்சியப்படுத்துறதை விட இன்னொரு உறவை தேடி சென்றாங்க இல்லையா, அவங்க பயங்கரமாக அலட்சியப்படுத்த தொடங்குவாங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தகாத வார்த்தைகளால் பேசி அவங்கள காயப்படுத்தி அந்த உறவுலேருந்து வெளியும் வர முடியாமல் நடு இதிலேருந்து தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சிக்கிற எத்தனையோ பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், முதல் முதல்ல உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகும்போது என் கனைவி என் மனைவியை விட நீ என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிற, நீ ரொம்ப பாசமாக இருக்கிற, நீ இல்லைன்னா என்னால் வாழவே முடியலை, ஒவ்வொரு நேரமும் சாப்பிட்டியா தூங்குனியா அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்குற அந்த உறவு கொஞ்ச நாளைக்கு பிறகு உங்ககிட்ட இருந்தது எல்லாமே எடுத்துக்கிட்டு கறந்துட்டு இனி உங்களை கொண்டு எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தகாத வார்த்தைகளால் பேச தொடங்குவாங்க. என் மனைவியை பாரு, நல்லவா ஒழுக்கமானவா, ஆனால் நீயோ ஒழுக்கம் கெட்டவ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இன்னொன்று என்ன வரும் அப்படின்னா, என் உனக்கிட்ட இருக்கிறது காதல் இல்லை, காமம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் கூட சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை கலத்தி விட்டுட்டு போவாங்க. அப்போது நீங்கள் ஏற்கனவே அன்புக்காக ஏங்கி தான் இன்னொரு ஆணை தேடி போயிருக்கீங்க. ஆனால் அங்கே அங் அன்புங்கிறது கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு அவமரியாதை, கேவலமான வார்த்தைகள் எல்லாம் கிடைக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா அந்த குடும்பத்தையும் இழந்து கணவனையும் இழந்து நடு ரீதியில் நிற்கிற சூழ்நிலைகள் வரும். அதனால் பெண்கள் ஒரு ஆண் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒழுங்காக பேசும்போது, அன்பாக பேசும்போது உடனே விழுந்துடாதீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. ஏன்னா விழுந்த பிறகு எழுந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம்னே சொல்லுவேன். அதனால் ஒன்றுக்கு பல முறை நீங்கள் யோசிங்க. ஒரு உறவு நீங்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, அதை யோசிங்க. அதாவது என்ன எவ்வளோதான் இருந்தாலும் அது அடுத்தது அடுத்தது வந்து ரெண்டு வார்த்தை பேசின உடனே நீங்கள் அந்த அன்புங்கிற இதில் மயங்கி விழுந்துடுறீங்களே, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை மறக்கிறது கிடையாது. உங்களை ஒரு ஒரு பொருட்டாகவே அவங்க பார்க்குறதில்ல. தேவைக்காக உங்களை யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. அதே போல் ஆண்களும் தன்னுடைய மனைவி கிட்ட கிடைக்காத அன்பு இன்னொரு பெண்ணுக்கிட்ட கிடைக்கும் போதும் வழி விலகி போகிறாங்க.
நான் மனைவியை மட்டும் சொல்ல மாட்டேன், கணவனும் இதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகளையும் மனைவியையும் கொஞ்சம் வரை யோசிக்கிறது கிடையாது. ஒரு பெண் ரெண்டு வார்த்தை பாசமாக பேசின உடனே அவங்க வந்து அவங்க வலையில் வந்து விழுந்துடுறது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தேவையானதை இவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க, எடுத்துக்கிறாங்க, உரிமையோடு எடுத்துக்கிறாங்க. காசாக இருக்கலாம், எதுனாலும் அவங்க எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் இவங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கும்போது கலத்தி விடக்கூடிய சூழ்நிலைகள் வரதான் செய்யுது. அதனால் பிரிஞ்சு போன உறவு, அதாவது ஒருத்தங்க கண இப்போ கணவன் மனைவி இருந்தீங்கன்னா பிரியறதுக்கு முன்னாடி பல நேரம் யோசிங்க. ஏன்னா எவ்வளோதான் இருந்தாலும் உங்கள் குழந்தைங்க பாவம், அதை மனசுக்குள்ளே யோசித்துக்கிட்டு தவறான வழியில் செல்லும்போது பல பல பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் ஆளாக்கப்படுவீங்க. உடல் அளவில் மனசளவில் காயப்படுவீங்க. உங்கள் காயங்களை சொல்லி வெளியே சொல்லி அழ முடியாத சூழ்நிலைகள் வர வர, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த தவறான உறவுல இருந்து நீங்கள் வெளியே வரணும்னா அந்த உறவு உங்களுக்கு போலியான உறவு அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தை யோசித்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர முடியும். உங்களை ஒருத்தங்க பிடிக்கலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போகிறாங்கன்னா, லவ்வர்ஸாக இருந்தால் உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போகிறாங்கன்னா அவங்கள விட்டுருங்க. அதே போல் கள்ள உறவில் மாட்டிக்கொண்டவங்க உங்களை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் அப்படிப்பட்ட உறவுகளில் போய் மாட்டாத அளவு உங்களை நீங்களே பாதுகாக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அடுத்தவங்க வந்து நம்மளை பாதுகாக்க முடியாது, நம்ம தான் நமக்கு. அதனால் இப்படிப்பட்ட கள்ள உறவுகள் வந்து காரணம், மெயின் காரணம் ரீசன் வந்து ஏற்பட இந்த அன்பு கரெக்டாக கிடைக்கல அப்படிங்கும்போது பெண்கள் விழுந்து போகிறாங்க. வேறு ஒன்றுமே வேண்டாங்க, சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாலே பல பெண்கள் ஆய்வு அறிக்கையில் சொ வெளியிட்ட ஒரு அறிக்கையில் இது வந்து சொல்லியிருக்கு. என்னென்னா, பல பெண்களுடன் பெண்களிடம் ஆய்வு மேற்கொண்டதில் சாப்பிட்டியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஒரு ஆண் வந்து பெண்கிட்ட கேட்கும்போது பெண்கள் வழி மாறி போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வு அறிக்கை சொல்லுது. அதனால் பெண்கள் வந்து அன்புக்காக ஏங்கி இன்னொருத்தங்க கூட நாடி போகிறாங்க. ஆனால் தவறான நோக்கத்தோட சில ஆண்கள் காமத்துக்காக மட்டும் அவங்கள யூஸ் பண்ணிட்டு அவங்கள விட்டு கலத்தி எரிஞ்சிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களும் இதே மாதிரி காமத்துக்காக யூஸ்
கழற்றி விடுகிற சூழ்நிலை இருக்குது. அதனால் யார் உங்ககிட்ட வந்து பேசினாலும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஒருக்கா நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதை வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.